சந்திரன் ஈக்குவல் மனம் என்று சொல்லப்படுகிறது. சித்தர்கள் கூறுவது, மனம் சந்திரனோடு பிணைந்தது. சந்திரன் அலைந்தால் மனமும் அலைக்கழியும். சித்தர்கள் கூறுவது, மனம் ஈக்குவல் மூச்சு, மூச்சு ஈக்குவல் சந்திரன். வாசி யோகம் என்பது மூச்சை கட்டுப்படுத்தி மனம் பிளஸ் சந்திர சக்தி ஒருங்கிணைவது. சந்திர கிரகணத்தின் போது சந்திரனின் ஒளி மறைகிறது. மனம் சூன்ய நிலை, ஜீரோ ஸ்டேட் அடையும். 2025இல் நடைபெறும் சந்திர கிரகணம் முழு சந்திர கிரகணம் நேரம் மற்றும் பார்வை. செப்டம்பர் 7, 2025 அன்று இந்தியாவில் முழு சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. தொடக்க நேரம் இரவு 9:57 PM. முழு கிரகண கட்டம் 11 PM முதல் 12:22 AM. கிரகணம் முடிவு 12:23 AM. இது சுமார் 82 நிமிடம் நீடிக்கும். இந்தியாவின் அனைத்து பிராந்தியங்களிலும், குறிப்பாக சென்னை, தெளிவாக இந்த நிகழ்வை காண முடியும். இது ஒரு Blood Moon, சந்திரன் சிவப்பு நிறமாக மாறும் காட்சி. அதை வெளிப்படையாக வெறும் கண்களால் பாதுகாப்பாக பார்க்கலாம். சந்திர கிரகணம் என்பது சந்திரன் பூமியின் நிழலில் சென்று அதன் ஒளி மறையும் தருணம். வாசி யோகம் என்பது மூச்சு கட்டுப்பாட்டின் மூலம் பிராணசக்தியை உள்வாங்கி குண்டலினி சக்தியை எழுப்பி ஆன்மீக உயர்வை அடைய உதவும் சித்தர்களின் யோக பயிற்சி. சந்திர கிரகணமும் வாசியோகமும் சேரும் போது பிராண சக்தியின் அதிர்வெண் அதிகரிக்கும். எனவே அந்த நேரம் யோகிகளுக்கு மிகவும் உகந்தது. சந்திரன் மனசையும் பிராண சக்தியையும் நேரடியாக பாதிக்கும் கிரகம். சந்திர கிரகணத்தின் போது சந்திரனின் ஒளி மறைகிறது, மன அலைச்சல் குறைகிறது. பூமியின் காந்த சக்தி, அலை அசைவுகள், உடல் திரவ நிலை எல்லாம் சமநிலைப்படும். மூளை அலைகள், பிரெயின் வேவ்ஸ் மெதுவாகி ஆழ்ந்த தியான நிலை எளிதில் கிடைக்கும். இதனால் வாசி யோகம், தியானம், பிராணாயாமம் ஆகியவை இந்த நேரத்தில் பல மடங்கு பலன் தரும்.